டிவிகேவை நம்ம என்னதான் சொன்னாலும் தொடர்ந்து மூணு விஷயத்த அவங்க பக்காவா பண்ணிட்டு இருக்காங்க. முதல்ல வந்துட்டு rage baiting the ruling government. அதாவது அவங்க வந்து தொடர்ந்து பாத்தீங்கன்னா வாடா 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 வாடான்னு சொல்லி சண்டை கூப்பிட்டுக்கிட்டே இருக்காங்க. டிஎம்கே வந்து பொறுமையா இருக்கிறாங்க. இன்ஃபேக்ட் ஒரு சின்ன ஆக்ஷன் அகேன்ஸ்ட் டிவிகே வந்து அவங்களுக்கு போதுமானது to set a narrative that 75 வருஷ கட்சி வந்து பாத்தீங்கன்னா நேத்து ஆரம்பிச்சு என்னுடைய கட்சியை பார்த்து பயந்து என்னைய கார்னர் பண்றாங்க அப்படின்ட்டு அதை வந்து செட் பண்றதுக்கு. இன்ஃபேக்ட் இதை வந்து சொல்லி சொல்லியே கூட ரேஜ் பைட் பண்ணிட்டு இருக்கிறாரு. அவங்க இன்னும் பொறுமையா இருக்கிறாங்க. ரெண்டாவது பாத்தீங்கன்னா செட்டிங் அப் நெரேட்டிவ். பனையூர் கக்கூஸ்ல தண்ணி வரலன்னா கூட அதுக்கு திமுக தான் காரணம், பிளான் பண்ணி என்னுடைய கக்கூஸ்க்கு மட்டும் என்ன பழி வாங்குறதுக்காக கனெக்ஷனை கட் பண்ணி விட்டுருக்காங்க அப்படிங்கிற அளவுக்கு வந்துட்டு அவர் பேசுறாரு அப்படின்னா அந்த மாதிரியான ஒரு ஸ்ட்ராங் நெரேட்டிவை வந்து அவர் செட் பண்ணிக்கிட்டே வந்து இருக்காரு. இப்ப அவர் வந்து நம்ம தற்குறி தற்குறின்னு சொல்றோம் இல்லையா, ஏண்டா இது வந்து ஒன்றிய அரசு பண்ண பிரச்சனை, இதுக்கும் மாநில அரசுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு, உனக்கு இது கூட தெரியல, நீ தற்குறி அப்படின்லாம் சொல்லி நம்ம வந்து அவரை வந்து ரொம்ப ஈஸியா வந்து கடந்து போயிட்டு இருக்கோம். ஆனா நான் ஒண்ணு சொல்றேனே, அவர் தெரிஞ்சுதான் பண்றாரு. அவர் வந்து அவருக்கு நல்லா தெரியும். அவர் வந்து நம்ம வந்து தற்குறி அப்படின்றத வந்துட்டு I agree Vijay is தற்குறி to an extent. But ஆனா பாத்தீங்கன்னா எது வந்து ஒன்றிய அரசு பண்ற தப்பு, எது வந்து மாநில அரசு பண்ற தப்புன்றது கூட தெரியாத அளவுக்கான ஒரு அக்மார்க் தற்குறி கிடையாது. ஆனா ஒரு அக்மார்க் தற்குறி மாப் கூட்டத்தை வந்து அவர் கேபிட்டலைஸ் பண்ணிட்டு இருக்கிறாரு அப்படின்றதான் வந்து நான் சொல்லுவேன். அதனால இனிமே அவரை வந்து நம்ம தற்குறி விஜய்னு கூப்பிடக்கூடாது, விஷ விஜய் அப்படின்னு தான் கூப்பிடணும். ஏன்னா இது எவ்வளவு பெரிய இம்பாக்டை கிரியேட் பண்ணும் அப்படின்றதெல்லாம் வந்துட்டு his aware of it, தெரிஞ்சுதான் இதை வந்து பண்ணிட்டு இருக்காரு. இன்ஃபேக்ட் இதை ஏன் அவர் பண்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, எக்ஸிஸ்டிங் ஜென்சி கிட்ஸுக்கு பாத்தீங்கன்னா எப்பவுமே ரூலிங் பார்ட்டி மேல ஒரு வெறுப்பு இருக்கும், ஆஸ் they should. ஏன்னா நம்ம 17-18 வயசு இருக்கும்போது என்ன நினைச்சிருப்போம்னு கொஞ்சம் ரீவைண்ட் பண்ணி பாருங்க. 70 ஆண்டு கால திராவிட கட்சிகள் மாறி மாறி ஆட்சி பண்ணி நம்ம தமிழ்நாட்டை வந்து கெடுத்து வச்சிருக்காங்க. அதனாலதான் நமக்கு வந்து ரோடு சரியில்லை, தண்ணி சரியில்லை, அது இதுன்னு சொல்லி நம்ம ஒரு இதுல இருந்திருப்போம். அப்போ ஒரே மாற்று சீமான் அண்ணன் தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு டெலூஷன்ல இருந்திருப்போம் இல்லையா? தப்பு இல்லை, நம்ம 17-18 வயசுல நமக்கு அவ்வளவுதான் வந்து எக்ஸ்போஷர் இருந்திருக்கும். அப்போ எனக்கு ஓட்டர் ஐடி கிடைச்ச உடனே நான் சீமானுக்கு தாண்டா ஓட்டு போடுவேன் அப்படின்ற அளவுக்கு வந்து நம்ம வந்து ஒரு தீவிரமான ஒரு இதுல வந்து இருந்திருப்போம். சோ அதை தான் வந்து இவர் கேபிட்டலைஸ் பண்ண வந்து ட்ரை பண்ணிட்டு இருக்காரு. இல்லைன்னா இந்த எஸ்ஐஆர் வீடியோல இதை வந்து திமுக பண்றது கிடையாதுன்றது அந்த அளவுக்கு கூட தெரியாத அளவுக்கான தற்குறியா வந்து I am refusing to believe it. அப்போ தொடர்ந்து வந்து இதை பண்றாரு அப்படின்னா வந்து அதை கேபிட்டலைஸ் பண்ண தான் வந்து பாக்குறாரு. மூணாவதாக கேஸ்லைட் செஞ்ச நரேட்டிவை திரும்ப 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 ரீஇன்ஃபோர்ஸ் பண்றது. இப்ப வாய்ப்பு கிடைக்கிறப்போலாம் இவர் ஒரு விஷயத்தை வந்து ரீஇன்ஃபோர்ஸ் பண்ணிட்டே இருக்காரு. இந்த 2026 தேர்தலை பொறுத்த வரைக்கும் ரெண்டே ரெண்டு கட்சிகளுக்குள்ளதான் போட்டியே, ஒன்னு டிஎம்கே இன்னொன்னு டிவிகே அப்படின்ட்டு திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கிறாரு. இப்ப இந்த எஸ்ஐஆர் வீடியோல பாத்தீங்கன்னா அது சம்பந்தமே இல்லாம எங்கிருந்தோ பிடிச்ச அவுட் ஆஃப் கான்டெக்ட்ல இருந்து கொண்டு வந்திருப்பாரு அதை. அதாவது பாத்தீங்கன்னா நான் வந்து ஒரு விஷயத்த பேசுறேன் அப்படின்னாலே வந்து நான் இப்ப தான் பேச போறேன். அப்போ நான் வந்து என்னுடைய கேம்பெயினையும் வந்து நான் அதுக்குள்ள பண்ணிடணும் அப்படின்றதுக்காக வந்து அவர் ஒரு விஷயத்தை வந்து ரீஇன்ஃபோர்ஸ் பண்றாரு. இப்ப நெரேட்டிவை வந்து யார் வேணா செட் பண்ணலாம். 2024 எலெக்ஷனை போய் எடுத்துப்போமே, சவுக்கு சங்கர் வந்து 40ல 34 தொகுதிகள் வந்து அதிமுக ஜெயிச்சிரும் அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய காமெடி பண்ணார். அதே மாதிரி அண்ணாமலை என்ன பண்ணாருன்னா அதுக்கு மேல 40 தொகுதிகள்லயும் டிஎம்கே டெபாசிட் கூட வாங்காது அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்த பண்ணார். இது வந்து கனவுல கூட நடக்க முடியாத ஒரு விஷயம்ன்றது அவங்களுக்குமே தெரியும். ஆனா அவங்க அதை ஏன் சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்க கட்சிக்காரங்களுக்கு ஒரு ஹோப் கொடுக்கணும் அப்படின்றதுக்காக. ஏன்னா nobody likes to vote for a losing party. இதுதான் தோக்க போகுது அப்படின்னு தெரிஞ்சிருச்சுன்னா ஒரு சில கொள்கை பிடிப்பாளர்களை தவிர யாரும் வந்து அந்த கட்சிக்கு ஓட்டு போட மாட்டாங்க. ஆனா இப்படி ஒரு நரேட்டிவ் செட் பண்றது மூலமா ஒருவேளை நம்ம எல்லாரும் சேர்ந்து போட்டோம்னா ஜெயிக்கிறது கூட வாய்ப்பு இருக்கோ, அதனால ஓட்டை போட்டுருவோம், போட்டுதான் பார்ப்போமே, ஏன்னா கண்டிப்பா தோத்துருவாங்கன்னா அவங்க போட மாட்டாங்க. அப்போ இந்த சால்வேஜ் எல்லாம் இருக்காங்க பாத்தீங்களா, இவங்களையும் ஓட்டா கன்வெர்ட் பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் வந்து அந்த விஷயத்த பண்றாங்க. சோ இவர் தொடர்ந்து இந்த மாதிரி ரெண்டு பேருக்கு நடுவுல தான் போட்டி, ரெண்டு பேருக்கு நடுவுல தான் போட்டி, அதுவும் அவன் வந்து இப்படி பண்ணிட்டு இருக்கான், அவன் வந்து என்னைய ஒடுக்குறான், அவன் வந்து என்னைய வந்து டார்கெட் பண்றான் இப்படின்ற அந்த நெரேட்டிவை செட் பண்றது மட்டும் இல்லாம அவர் திரும்ப திரும்ப அதை வந்து எல்லா இடத்துலயும் வந்து ரீஇன்ஃபோர்ஸ் பண்றது மூலமாக இதை வந்து அந்த ஜென்சி கிட்ஸா இருக்கட்டும், அந்த இப்ப அந்த வீடியோல பாத்தீங்கன்னா அந்த ஜென்சி கிட்ஸோட உங்களுடைய வாக்குரிமையை வந்து புடுங்குறாங்க டிஎம்கேன்ற மாதிரி சொல்லி கூட கேஸ்லைட் பண்ணியிருப்பாரு. இப்ப இது எல்லாமே வந்துட்டு இன்னமும் ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு ரீசன் வந்து டிவிகேக்கு வந்து கொடுக்கும். ஏன்னா எக்ஸிஸ்டிங் ஹேட்ரட் வந்து டிராவிடியன் பார்ட்டி மேல இருக்கும். அப்படி இருக்கும்போது இதுல ஒரு மாற்றா வந்து இவங்க கண்ணுல வந்து பிரகாசமா வந்து அவர் தெரிவார். அப்படி இருக்கும்போது இந்த மாதிரியான ஒரு நரேட்டிவை செட் பண்றது மட்டும் இல்லாம நீங்க வந்து ஒரு விஷயத்தை, அதாவது உனக்கு நான் அப்போசிஷன்ல இருக்கேன்றதை வந்து நீங்க எதிர்த்து அவ்வளவு ஸ்ட்ராங்கா ரீஇன்ஃபோர்ஸ் வந்து யார் பண்ணியிருந்திருக்கணும் தெரியுமா? ஏடிஎம்கே பண்ணியிருந்திருக்கணும். இத 2021ல இருந்து 2026 வரைக்கும் இந்த 5 வருஷம் டைம் பீரியட்ல வந்து ஏடிஎம்கே ஒழுங்கா பண்ணியிருந்தாங்கன்னா இன்னைக்கு டிஎம்கே வந்து நான் ஒரு மொனாப்பாளியில இருக்கேன் அப்படின்ற அந்த திமிருலையும் தெனாவட்டிலையும் அந்த சானிட்டரி ஒர்க்கர்ஸ் இஷ்யூ வந்துட்டு இவ்வளவு மெத்தனமான போக்குல ஹேண்டில் பண்ணியிருந்திருக்க மாட்டாங்க. அதனால இதை முதல் முதல்ல செஞ்சிருக்க வேண்டியதே ஏடிஎம்கே தான். தூங்கிட்டு இருந்திருக்கான்.